காப்பி ரெடி ஆன் வீல்ஸ் தொடக்க விழா. எங்கள் பிராண்ட் காப்பி ரெடி இந்தியாவில் நம்பர் ஒன் பிரத்யேக ஃபில்டர் காஃபி சங்கிலி தொடராக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. நாங்கள் தற்போது இந்தியா முழுவதும் நூற்றுக்கும் மேற்பட்ட விற்பனை நிலையங்களை நடத்தி வருகிறோம். மேலும் நாடு முழுவதும் ஐந்தாயிரம் காப்பி ரெடி விற்பனை நிலையங்களை திறக்க மத்திய அரசுடன் ஒப்பந்தம் செய்துள்ளோம். காப்பி ரெடி ஆன் வீல்ஸ் என்ற எங்கள் கார்ட் மாடலை அறிமுகப்படுத்துவதில் பெருமிதம் கொள்கிறோம். Pothys, the Chennai Silks, Reliance Retails மற்றும் இந்தியாவில் உள்ள பல முன்னணி பிராண்டுகளுடன் நாங்கள் அதிகாரப்பூர்வ காஃபி பார்ட்னர். எங்களின் முதல் காஃபி ரெடி ஆன் வீல்ஸ் நிலையத்தை தி சென்னை சில்க்ஸ் ஐந்து ரோடு சேலத்தில் அறிமுகப்படுத்துவதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த விற்பனை நிலையத்தை திரு மெடிக்கல் ராஜா ராஜசேகரன், முன்னாள் தலைவர், சேலம் மாவட்ட கூட்டுறவு ஒன்றியம் அவர்களால் இன்று தொடக்கி வைக்கப்பட்டது. சிறப்பு விருந்தினராக தி சென்னை சில்க்ஸ் சங்கர் கிளை மேலாளர் அவர்கள், காஃபி ரெடி நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி ராஜேஷ் அவர்கள் கலந்து கொண்டனர். காஃபி ரெடி நிர்வாக இயக்குனர் ராம்குமார் வரவேற்றார். காஃபி ரெடியின் நிர்வாக இயக்குனர் அவரது உரையில், நாம் புதிய நான்கு சக்கர வாகனம், கார் வாங்கும்போது அது வருடக்கணக்கில் தேய்மானம் அடைகிறது. ஆனால் ஒரு உரிமையாளர் காஃபியை ரெடி ஆன் வீல் விற்பனை நிலையத்தை உரிமம் எடுத்தால் உரிமையாளர் லட்சங்களில் சம்பாதிக்கலாம் என்றார்.